Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான ஒரு தகவலோடு வந்திருக்கேன். ஒரு செம காமெடியான ஒரு விஷயம் என்ன நடந்திருக்குன்னா, ஒரு யூடியூப் சேனலில் இந்தியன் செகண்ட் பார்ட் தோல்விக்கு முக்கிய காரணம் ரஜினி ஃபேன்ஸ் அப்படின்ற ஒரு தலைப்பில் ஒரு யூடியூபர் வந்து பேசுகிறாரு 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 பேசிக்கிட்டே இருக்கிறாரு. அவர் ஒரு 2-3 காரணங்கள் சொல்றாரு. படத்தோட தோல்விக்கு என்ன காரணம்னு சொல்லிட்டு சில விஷயங்கள் சொல்றாரு. அதில் பிரதானமான ஒரு காரணம் என்ன சொல்றாருன்னா, ரொம்ப சீப்பாக வந்து பேசி தலைவர் ஃபேன்ஸ்லாம் தான் காரணம், அவங்களுக்கு வந்து ஜீர்ணிக்க முடியல, கமலோடைய அந்த வளர்ச்சியை பார்த்து ஜீர்ணிக்க முடியல, விக்ரம் படம் வந்து எல்லா பாக்ஸ் ஆஃபீஸும் அடிச்சு நொறுக்கிடுச்சு, அதை பார்த்து வயிறு எரிய ஆரம்பிச்சிட்டாங்க, அதனால தான் இந்த படத்தை வந்து திட்டமிட்டு முதல்ல இருந்தே இதுக்கு வந்து ஒரு நெகட்டிவ் இது ஸ்ப்ரெட் பண்ணிட்டாங்க, யாருமே தேட்டருக்கே வர விடல, ஸோ எல்லா வீட்டோட கதவையும் போயிட்டு தாப்பா போட்டு பூட்டிட்டு வந்துட்டாங்க, அதனால மக்கள் யாருமே அவங்க வீட்டை தாண்டி வெளியில வர முடியல அந்த படத்தை பார்க்கறதுக்கு, தேட்டர்ல போயிட்டு எல்லா டிக்கெட்டும் இவங்களே வாங்கி இவங்களே கீழ்ச்சி போட்டாங்க. அந்த ரேஞ்சுக்கு பேசினுக்காருன்னா பாத்துங்களா, செம காமெடியா இருக்கு. அவர் பேசின அந்த வீடியோக்கான லிங்க் நம்மளுடைய டிஸ்கிரிப்ஷன் தந்திருக்கா, மறக்காம பாருங்க. இதுல பேசுறதுக்கெல்லாம் ஒண்ணுமே இல்லைங்க, ரொம்ப சிம்பிளுங்க. படம் நல்லா இருந்தாக்கா யார் தடுத்தாலும் யார் என்ன நெகட்டிவ் இது சொன்னாலும் படம் ஓட தான் போகுது. ஸோ கமல் ஃபேன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எந்த அளவுக்கு பேச ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, இப்போ வந்து ரஜினி சார் வந்து அம்பானியோட ஃபங்க்ஷனில் டான்ஸ் ஆடினது காரணமே இங்கே வந்து இந்தியன் செகண்ட் பார்ட் ஓடல நியூஸ் அவருக்கு தெரிஞ்சிருச்சு. ரிவ்யூ வந்தோடனே அவர் அந்த என்ஜாய்மெண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னாக்கா கமல் படம் ஓடலன்ற சந்தோஷத்துல தான் அவர் அங்கே டான்ஸே ஆடினாருன்ற அளவுக்கு சொல்றதுக்கு வந்துட்டாங்கன்னா பார்த்துங்க. இந்த இடத்துல நம்ம சொல்ல வேண்டிய விஷயம்னாக்கா, இவங்க சொல்றது எப்படி இருக்குன்னா, ரஜினி ஃபேன்ஸ் நினைச்சாங்கன்னா ஒரு படத்தை வந்து ஓட வைக்கவே முடியாது, ஃபிளாப் ஆக்க முடியுன்ற அளவுக்கு சொல்றாங்க. சரி, அப்படியே வாசமா வச்சுப்போம். அப்படி வச்சுக்கிட்டாக்கா விக்ரம் படத்தையும் தடுத்து நிறுத்திருக்கலாமே, அந்த படத்தையும் வந்து பெருசா ஓட ஓடாம பண்ணிருக்கலாமே. ஸோ இதெல்லாம் வந்து எந்த அளவுக்கு ஒரு இல்லாஜிக்கலான விஷயங்கள்லாம் இருக்குன்றதை நீங்க பாருங்க. இன்னொன்று ஒரு முக்கியமான விஷயம், விக்ரம் படம் நல்லா ஓடிச்சு, அடுத்தது ஜெயிலர் வந்து அதோட ரெக்கார்ட்லாம் அடிச்சு பீட் பண்ணி எங்கேயோ போயாச்சு. அப்படி இருக்கும்போது படத்து மூலியமா தான் ரஜினி சார் வந்து ஜெயிக்கிறாரு. ஸோ அவர் வந்து எங்கேயுமே சம்மந்தமே இல்லாமல் இந்த மாதிரிலாம் பண்றது வந்து it's waste of time தான் நான் சொல்லுவேன். அதுவும் இல்லாம இவங்களுக்கு அந்த ஒரு புரிதலே இல்லை, ஏதாவது ஒரு புலம்பணும், ஏதாவது ஒன்று பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் பண்ணிருக்காங்களே தவிர அவங்க அதை தாண்டியே வரமாட்டாங்க. என்ன நீங்க ஜஸ்ட் நீங்க இந்தியன் செகண்ட் பார்ட்டோடைய ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் செலிப்ரேஷன்ஸ் எடுத்து பார்த்தாலே தெரியும். வீடியோஸ்லாம் மொத்தமே ஒரு 10 பேர் 20 பேர் தான் டான்ஸ் ஆடினப்பாங்க, ஒரு 30 பேர் தான் அங்கே நின்றுட்டாங்க செலிப்ரேட்டே பண்ணிருக்காங்க சென்னையிலலாம். அதுலேயே தெரிஞ்சு போச்சு அங்கே கூட்டம் இல்லைன்றது. அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்? சரி, படம் வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த நெகட்டிவ் எல்லாம் ஸ்ப்ரெட் பண்ண முடியும். அட்லீஸ்ட் படம் வரதுக்கு முன்னாடி ப்ரீ புக்கிங்ஸ்ல ஒரு பெரிய ரெக்கார்டு வச்சுதா அப்படின்னு கேட்டா அதுவும் இல்லை. அப்ப எதுவுமே வந்து நீங்க ஒண்ணுமே பண்ணாத போது எல்லா பழியும் தூக்கி மொத்தமா பார்த்தீங்கன்னாக்கா இப்ப வந்து தலைவர் ஃபேன்ஸ் மேல போட்டுட்டாங்க. இதை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.